இந்த 45 நாளும் சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னா, உங்களுக்கு வந்து பாருங்க, கடகம் 12ஆம் வீடு, அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்தில் குரு பகவான். அப்போ ஏதோ ஒரு விதத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு சுப செலவு அப்படின்றது ஒன்று நடக்குங்க. அது 10 பைசா செலவா, 10,000 ரூபாய் செலவா, 10 லட்சம் ரூபாய் செலவான்னு தெரியாது, ஆனால் நடக்கும். அப்போ அந்த ஐயோ அவ்வளோ செலவாகுமா, ஏங்க ஒரு கல்யாணம் பண்ணுறீங்க பிள்ளைக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், செலவு பண்ணி தானே கல்யாணம் பண்ணுவீங்க, அதை நினச்சி கவலைப்படுவீங்களா இல்லை சந்தோஷப்படுவீங்களா? மேலே குரு பகவான் உங்களுக்கு லார்ட் ஆஃப் 5 and 8, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், துஷ்ஸ்தானம் அஷ்டமஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இப்போ பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன்றதுனால சிம்மராசி என்பர்கள் நிறைய பேர் மார்ச் 29 சனி பகவான் அஷ்டமத்தில் வந்து உட்கார்ந்த உடனே the game starts அப்படின்ற மாதிரி சனி பகவான் ஓட ஆரம்பிச்சிட்டார். இப்போ பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பார்த்தா நிறைய பேருக்கு பிடிக்காது சிம்மத்தை பார்த்தா. காரணம் என்ன அப்படின்னா அதீத ஆளுமை அப்படின்றது. அப்போ எதிரிகள் அப்படின்றது நிறைய இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த எதிரிகள் அப்படின்றது காணாமல் போயிடுவாங்க. இந்த ருணரோக சத்ருஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுறதுனால இந்த நோயிலேருந்து விமோச்சனம், கடன்லேருந்து விமோச்சனம், எதிரிகள்லேருந்து விமோச்சனம். 10% விமோச்சனமாக இருக்கலாம், 50% விமோச்சனமாக இருக்கலாம், இல்லை 100% விமோச்சனமாக இருக்கலாம், தசநாதனை பேஸ் பண்ணி அப்படின்னு அர்த்தம். Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் இது அங்கே பார்க்க போகிறோம். அது என்னங்க அது அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னா, குரு பகவான் வந்து பாருங்க இப்போ மிதுனத்தில் இருக்கார். அடுத்த வருஷம் குரு பெயர்ச்சியும் போது அவர் கடகத்தில் உச்சம் பெற்று அமர போகிறார். அந்த கடகத்தில் உச்சம் பெற்று அமரும் போது என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் பண்ண போகிறார், அதை ஒரு பார்த்தீங்கன்னா ட்ரையல் காமிச்சிட்டு போக போகிறாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு ஒரு முன்னோட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பலன்களை கொடுத்துட்டு போக போறார். அடுத்த வருஷம் நான் இதான் செய்ய போறேன், உனக்கும் இதான் செய்ய போறேன், நல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோ. அப்போ அடுத்த வருஷம் நான் இதெல்லாம் செய்ய போறேன்னா நீ என்னென்ன பண்ணணும் அதையும் நல்ல தெளிவாக புரிஞ்சுன்னு செய்யி அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு பலன்களை கொடுத்துட்டு போக போறாரு அப்படின்னு அர்த்தம். இந்த அதிசார குரு பயிற்சி வந்து பாருங்க அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி கடகத்துல ஒரு பயிற்சி ஆகிறாரு. டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் கடகத்திலே தான் இருப்பார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார், திருப்பி மிதுனத்துக்கு வந்துருவார். சரி, இந்த 45 நாளும் சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னா, உங்களுக்கு வந்து பாருங்க கடகம் 12ஆம் வீடு, அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துல குரு பகவான். அப்போ ஏதோ ஒரு விதத்துல சிம்மராசி அன்பர்களுக்கு சுப செலவு அப்படின்றது ஒன்று நடக்குங்க. அது 10 பைசா செலவா, 10,000 ரூபாய் செலவா, 10 லட்சம் ரூபாய் செலவான்னு தெரியாது, ஆனால் நடக்கும். அப்போ அந்த ஐயோ அவ்வளோ செலவாகுமா, ஏங்க ஒரு கல்யாணம் பண்ணுறீங்க பிள்ளைக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், செலவு பண்ணி தானே கல்யாணம் பண்ணுவீங்க, அதை நினச்சி கவலைப்படுவீங்களா இல்லை சந்தோஷப்படுவீங்களா? சந்தோஷமான செலவு, சுப விரயம். நான் அந்த செலவை செய்யறதுனால ரொம்ப சந்தோஷப்படுறேன், கௌரவப்படுறேன், மரியாதையாக நினைக்கிறேன், பெருமையாக நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி செலவுகள் அமையும் அப்படின்னு சொல்லலாம். இது என்னென்ன மாதிரி செலவுகள் அமையும்? நிறைய சிம்மராசி அன்பர்கள் இந்த 45 நாளில் வீடு வாங்குறதுக்கான பிராப்தம் உண்டு, ஃப்ளாட் வாங்குறதுக்கான பிராப்தம் உண்டு, சொத்து பத்து வாங்குறதுக்கான பிராப்தம் உண்டு, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் திருமணம் அப்படின்றது பண்ணுறதுக்கான பிராப்தம் உண்டு, பிள்ளைங்களை ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கிறதுக்கான பிராப்தம் உண்டு, நம்ம வந்து ஃபாரின் டூர் போகிறதுக்கான பிராப்தம் உண்டு. இல்லை நாங்கள் எங்கெங்க உள்ளூரே டூர் போனதில்ல, இல்லை ஃபாரின் டூர் வேறு எங்கவா அப்படின்னு கேட்கக்கூடாது, உள்ளூரும் டூர் போகிறதுக்கான பிராப்தம் உண்டு. இப்படி ஏதோ ஒரு விதத்தில் செலவு. இப்படி இதெல்லாம் பெருசாக நாங்கள் செய்யலைங்க. நாங்கள் சிம்மராசி லேடி. நான் என்ன பண்ணுவேன், நேராக ஷாப்பிங் போவேன், நேராக போயிட்டு ஒரு 10 புடவை வாங்கிட்டு வருவேன், 20 புடவை கூட வாங்கிட்டு வருவேன் என் சௌரியம். நேராக ஷாப்பிங் போகிறேன், 4 ஏசி வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு மாட்டுறேன், ஒரு ஏசி வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு மாட்டுறேன், நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக ஒரு ரெக்லைனர் சோஃபா வாங்கிட்டு வந்து போடுறேன். இப்படி ஏதோ ஒரு விதத்தில் நான் வந்து சுப செலவு அப்படின்றது செய்வேன். ஆடம்பர செலவு அப்படின்றத விட அத்தியாவசிய செலவு சுப செலவு அப்படின்றது செய்வேன். புரியுதுங்களா? இது ஒரு பெரிய ப்ளஸ். அஷ்டமத்து சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கார், அது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? அதுக்கும் மேலே குரு பகவான் உங்களுக்கு லார்ட் ஆஃப் 5 and 8, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், துஷ்தானம் அஷ்டமஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இப்போ பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன்றதுனால சிம்மராசி என்பர்கள் நிறைய பேர் மார்ச் 29 சனி பகவான் அஷ்டமத்தில் வந்து உட்கார்ந்த உடனே இந்த கேம் ஸ்டார்ட்ஸ் அப்படின்ற மாதிரி சனி பகவான் ஓட ஆரம்பிச்சிட்டார். நிறைய பேருக்கு ஒரு ப்ராப்ளம் அப்படின்றத அவர் கிரியேட் பண்ணார். அது 10 பைசா ப்ராப்ளமானா இருக்கலாம், இல்லை 10 ரூபாய் ப்ராப்ளமானா இருக்கலாம், ஆனால் கிரியேட் பண்ணார். அதில் நிறைய பேருக்கு வந்து பாருங்க, பிள்ளைங்களால பிரச்சனை அப்படின்றதும் அவர் கிரியேட் பண்ணார். புள்ள ரொம்ப தங்கமான புள்ள நினச்சிருந்தம்மா, புள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையனை லவ் பண்ணுது, அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒத்த காலில் நிற்கிது. படிக்க வேண்டிய வயசுல லவ் பண்ணுதேம்மா, ஸ்கூல் தான் படிக்குது பிள்ளை, காலேஜ் படிக்குது, நம்மளுக்கு ஒத்தே வராத குடும்பத்தோட லவ் பண்ணுது. இப்படி பிள்ளைங்களோட ஒரு குணாதிசயங்களில் நிறைய மாற்றங்கள் அப்படின்றத பார்த்தீங்க. பிள்ளைங்களால சின்ன சின்ன கஷ்டம், நம்ம பேசினா பிள்ளை எய்த்து பேசுது, சண்டை போடுது, வீட்டில் அடமெண்ட்டாக ஆர்கியூ பண்ணுது, இப்படி நிறைய விஷயம். குடும்பத்தில் சொத்து பத்து இருக்குங்க, அந்த சொத்து பத்தை ஏமாத்திட்டாங்க, ஏமாத்த பார்க்குறாங்க, ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஏமாத்திட்டாங்க, காம்பன்சேஷன் தரேன்றாங்க, காம்பன்சேஷனே தரல. ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஏமாத்திட்டாங்க, நான் கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்கேன், அந்த கேஸ் வந்து வாய்தா வாய்தா வாய்தான் வாய்தா வாங்கிட்டே போகுது, பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை. இப்படி நிறைய விஷயங்களால கஷ்டப்படுறீங்களா? அதில் ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு நிலைமையில இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது வரும், சந்தோஷம் அப்படின்றது வரும், ப்ளஸ் அப்படின்றது வரும். இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? அதுக்கும் மேலே துஷ்தானம் அஷ்டமஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன் அப்படின்றதால நீங்கள் சிம்மராசி லேடியாக இருக்கீங்க அப்படின்னா, எங்கள் ஹஸ்பண்ட்க்கு நிறைய உடம்பு சரியில்லாமல் போயிட்டுருக்கு, ரொம்ப நாளாக படுத்த படுக்க இருக்குது, குரோனிக் கிட்னி டிசீஸ் இருக்குது, அவருக்கு வைத்தியம் பண்ணிகிட்டே இருக்கும், அவருக்கு கொஞ்ச நாள் தான் இருப்பாருன்னு சொல்கிறாங்க, கேன்சருக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க, இருப்பாருன்றாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என்னோட மாங்கல்யத்துக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயமாக இருக்குது அப்படிலாம் இருக்கீங்கன்னா பயப்படாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து இப்போ குரு நிறைய நல்லது செஞ்சிடுவார் இந்த 45 டேஸ். அப்படி ரொம்ப ஆபத்தான பொசிஷனில் இருக்காங்கன்னா கூட அவங்களை எழுப்பி கூட்டிகிட்டு வந்துடுவார், தைரியமாக இருங்க.
சுய ஜாதகத்தில் தசை நல்லா இருக்கா அதை மட்டும் பார்த்துக்கோங்க. தசநாதன் நல்லா இருக்கானா அதையும் பார்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிள். சரி, அதே மாதிரி 8ஆம் பாவத்தை அதிபதி வீடு கொடுத்தவன் நல்லா இருக்கானா, இவ்வளோ விஷயத்தையும் பார்த்துக்கோங்க. ஓகே, அதுக்கும் மேலே குரு பகவானோட பார்வை, அவனோட விசேஷ பார்வை இருக்கு இல்லைங்களா, 5 7 9. அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த பாவத்தில் படியுது அப்படின்னா 4 6 8 படியுது. அந்த 4ஆம் பாவம் அப்படின்றது சுக தாயார் சான். ஏதோ ஒரு விதத்தில் இந்த 45 நாள் நல்ல கம்ஃபர்ட்டாக இருந்தாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிற மாதிரி தான் அமையும் இந்த 45 நாளும். அம்மானோட சப்போர்ட் நல்லா இருந்துச்சுங்க. நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி இருந்தோம், இப்போ ஓகே இப்படி வந்திருக்கோம். அதுக்காக எங்கள் அம்மா என்னை தலைமையில தூக்கி வச்சுன்னு தாங்குறாங்க அப்படியும் எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். முதலுக்கு இப்போ பெட்டர். எப்பயுமேங்க நாங்கள் பலன் சொல்லும்போது நீங்கள் ரொம்ப ஹை லெவலாக அப்படியே வந்து குரு பகவான் நம்ம லைஃபே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சினிமாலாம் ஒரே பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பெரிய பணக்காரங்களாயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரே 45 நாளில் நம்ம பெரிய கோட்டீஸ்வரன் ஆகிடும் அப்படின்லாம் எதிர்பார்க்காதீங்க. நல்லது நடக்கும். நம்மளோட கர்மாக்களுக்கு ஏற்ற மாதிரி நற்பலன்கள் அப்படின்றது சாலிடாக நடக்கும். அதுக்கும் மேலே நான் முன்னமே சொன்ன மாதிரி தசநாதன் வலுவாக இருக்கான அதையும் பார்த்துக்கோங்க, 100% நடக்கும். தசநாதன் பெருசாக ஃபேவராக இல்லை, 50% நடக்கும். ஓகேங்களா? தசநாதன் பயங்கரமாக கெடுக்கக்கூடிய நிலைமையில இருக்கா, 30% நடக்கும். பர்சன்டேஜ் டிஃபர் ஆகும். சரி, அதே மாதிரி பாருங்க, இப்போ வந்து பாருங்க, இவன் 6ஆம் பாவத்துக்கும் அதிபன், ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கும் அதிபன். சிம்மம் சத்துருக்கள் இருப்பாங்க. ஏன்னா எதுவும் நடிக்க தெரியாது, எது ஒன்றும் பின்னாடி பேச தெரியாது, நேருக்கு நேர் டைரக்டாக ஃபேஸ் டு ஃபேஸ் ஃபயர் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டி சிம்மம். அவங்களுக்கு சத்ருக்கள் அப்படின்றது இருக்க தான் செய்வாங்க. அதுக்கு மேலே அவங்களோட ஆளுமையும் திறமையும் புத்திசாலித்தனத்தையும் பார்த்து எதிராளிகளுக்கு நேச்சுரலாகவே பிடிக்காம போயிடும். எப்பயுமே நம்ம எல்லாருக்கும் ஒரு மைண்ட் செட் இருக்குது தெரியுங்களா, நம்மளை விட ரொம்ப புத்திசாலிகளை பார்த்தா நம்மளுக்கு பிடிக்காது. நம்மளை விட ரொம்ப அழகான பெண்களாக இருந்தால் நம்மளை விட அழகானவங்களை பார்த்தா பிடிக்காது. பெண்களாக இருந்தாங்கன்னா நம்மளை விட ரொம்ப டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்கவங்களை பார்த்தா பிடிக்காது. ஐயோ அது மூஞ்சி என்ன நல்லாவே இல்லை அப்படின்னு ஒத்த வார்த்தையில சொல்லிடுவாங்க. அதுக்கும் மேலே ரொம்ப வந்து நிறைய லேடிஸ் நான் பார்த்துருக்கேன், அவங்க ரொம்ப அழகாக இருக்கவங்க இவங்க ஹஸ்பண்ட் அவங்கள பார்த்தா ஐயோ அது கேரக்டர் சரியில்லைன்னு ஒத்த வார்த்தையில சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி இப்போ பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பார்த்தா நிறைய பேருக்கு பிடிக்காது சிம்மத்தை பார்த்தா. காரணம் என்ன அப்படின்னா அதீத ஆளுமை அப்படின்றது. அப்போ எதிரிகள் அப்படின்றது நிறைய இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த எதிரிகள் அப்படின்றது காணாமல் போயிடுவாங்க இந்த ருணரோக சத்ருஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுறதுனால. புரியுதுங்களா? ஸோ அப்போ நோயிலேருந்து விமோச்சனம், கடன்லேருந்து விமோச்சனம், எதிரிகள்லேருந்து விமோச்சனம். 10% விமோச்சனமாக இருக்கலாம், 50% விமோச்சனமாக இருக்கலாம், இல்லை 100% விமோச்சனமாக இருக்கலாம், தசநாதனை பேஸ் பண்ணி அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி 8ஆம் பாவம் துஷ்டானத்தையும் பார்க்கறதுனால நான் ஆல்ரெடி சொன்னேன், பெண்களாக இருந்தால் மாங்கல்யம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருக்குன்னா, கணவனுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்குன்னா அதில் பெட்டர்மெண்ட் அப்படின்றது கிடைக்கும். ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா சமுதாயத்தில் ஏற்பட்ட அசிங்கம், அவமானம், தலைகுனிவு அதிலிருந்து ஒரு விமோச்சனம் அப்படின்றது கிடைக்கும். புரியுதுங்களா? அஷ்டமத்து சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, அது ஒரு பெரிய ப்ளஸ். ஆக இந்த குரு அதிசார பயிற்சி எங்களுக்கு ஒத்த வார்த்தையில் சொல்லுங்கள் எப்படிங்க இருக்குது அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குது, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நாங்கள் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார பலன், பொது பலன். இப்போ என்னோட சுய ஜாதகத்தை நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னாலும், ஏன்னா நாங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். இல்லைன்னா அடுத்து 2 வருஷம் எங்கள் லைஃப் எப்படி இருக்கும், அடுத்த 5 வருஷம் எங்களுக்கு லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் இப்போ நாங்கள் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கோம். எங்களுக்கு வந்து பாருங்கள், இந்த கிரிட்டிக்கலான பொசிஷன்லேருந்து நாங்கள் வெளியே வரணும், என்ன பரிகாரம் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கும் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம், ப்ரெடிக்ஷனும் பார்த்துக்கலாம், அதே மாதிரி பரிகாரமும் சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட சுய ஜாதகத்தை பொறுத்து பரிகாரங்களும் மாறுபடும் இல்லைங்களா? அதனால் உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்து பரிகாரமும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பரிகாரமும் என்ன கோயில் போகணும், என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்றதும் சொல்லுவோம். அதே மாதிரி முழு ஹாரோஸ்கோப் ப்ரெடிக்ஷனும் பார்த்துக்கலாம். Thank you.